அனைத்து நண்பர்களுக்கும் அன்பான வணக்கம். அனைவரையும் சின்னக்குட்டி சேனலுக்கு அன்புடன் அழைக்கிறேன். வாழைப்பழம் இருந்தால் தூக்கி எறிஞ்சிடாதீங்க. ஏனெண்டா நல்லா கனிஞ்சிட்டுது வாழைப்பழம்ண்டா நீங்கள் சாப்பிட மாட்டீங்க. ஆனால் அதை தூக்கி எறிஞ்சிருவீங்க. ஆனால் எறியாதீங்க, அது ஒரு சூப்பரான சாமான். இப்படி செய்து பாருங்க. பின்னேரம் தேத்தண்ணியோட வேலையால் வந்து குடிக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
1 கப் சீனி, அரை டீஸ்பூன் உப்பு, 2 கப் கோதுமை மா, 1 கப் கடலை மா. நல்லா பிசியணும், தண்ணி ஒன்றும் விட தேவையில்லை. கொஞ்சமாக பசுப்பால் தெளித்து தெளித்து குழைக்க போகிறோம். இப்படி போடேக்க இந்த மாவை எடுத்து இப்படி போடேக்க இப்படி தனியாக தனியாக விழணும். 5 நிமிஷம் இதை அப்படியே மூடி வைப்போம்.
பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் எடுக்கணும். நல்லா ஹீட்டை கூட்டி விட்டு சூடாக்கிட்டு பிறகு குறைச்சி விட வேணும்.
ஒரு 5 நிமிஷம் தான் வச்சேன்னா, கூட நேரம் வச்சா எண்ணெயை குடிச்சிடும். அதால் 5 நிமிஷத்துலேயே இதை திறந்து போட்டு சுட போகிறேன். ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து இதில் வைக்கணும். ஏன்னு சொன்னால் தண்ணியில் கையை கழுவிட்டு இந்த மாவில் எடுத்து இந்த சட்டிக்குள்ளே மெதுவாக விட போகிறோம். ஆனால் என்ன செய்யணுமெண்டா தணல் நல்லா குறைச்சிடணும். கண்ட வாட்டிலேயே எல்லாம் சுழண்டு சுழண்டு அவியும். நீங்கள் ஒன்றும் தட்ட தேவையில்லை. அப்படி உங்களுக்கு பச்சை மாதிரி தெரியுதுண்டா இப்படி ஒருக்கா திருப்பி விடலாம். இப்போ இது அவிஞ்சிட்டுது, இது எடுத்துருவோம்.
இப்படியே எல்லா மாவையும் சுட்டெடுக்க போகிறேன். நல்லா நெருப்பை குறைச்சி வச்சு சுட்டால் தான் உள்ளுக்கு அவியும். இல்லைன்னு சொன்னால் அவியாமல் விட்டுடும். வெளியில் கருகிரும், உள்ளுக்கு அவியாமல் விட்டுரும். அதால் மெல்லிய நெருப்பில் வச்சு அவியுங்கோ. சூப்பரான ஒரு வாழைப்பழ பலகாரம் ரெடி ஆகிட்டுது. நல்லா சாஃப்டாக இருக்குது, அமர்த்தி பார்க்க சூப்பராக இருக்குது. நீங்களும் இப்படி செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம்.